ஆ, மக்களுக்கு புரியாமல் இருக்கும் நிலையில் ஞானிகள் அனைத்தும் சூட்சமாகவே உள்ளது. அது எதனால சாமி?
அப்படி சொல்லி வச்சு இப்போ பொழப்பா நடந்துருக்குதம்மா. இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா எல்லாரும் பொழப்பாக்கிட்டு இருப்பாங்க.
ஆ.
யாரோ இது யாருக்கு தேவை, யாருக்கு புரிஞ்சா போதும்னு எழுதணும்.
ம்.
எந்த அவன் அந்த பாதையில போறவனுக்கு புரிஞ்சா போதும், இது எல்லாருக்கும் புரிய வேணாம் அப்படின்னு எழுதி வச்சான்.
ம்.
ஆனா அப்படி மறைச்சு எழுதி வச்சு இப்ப சில பேர் அதை அந்த வழியில போய் சொன்னவனை வச்சு பொழப்பாய் போச்சு. இப்போ இல்ல தொழிலா தானே நத்திங்கிறான், ஒன்றும் தொண்டா செய்யலையே அதை.
ம்.
அப்ப இன்னும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தா என்ன கம்பெனிங்க மாதிரி ஆக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ கம்பெனி மாதிரி தான் இருக்குது ஆன்மீகம், ஒரு கம்பெனி மாதிரி ஆகி போச்சு. இப்போ அங்க போனா பணம் கிடைக்கும், அதில் சேர்ந்தா நல்லது நடக்கும், அப்படி ஆகிப்போச்சு, வீடு கட்டிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஞானிகள் மறைச்சு வச்சு சரியான விஷயம். என்ன கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டார், நீங்கள் என்ன எல்லாத்தையும் போட்டு நடு ரோட்டில் ஓட்டிக்கிறீங்க ரகசியத்தில் இல்லைன்ட்டு.
ம்.
உனக்கு தெரியலண்ணா நீ விட்டுட்டுப்பா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
ஞானிங்க எல்லாருக்கும் தெரியணும் தான் எழுதி வச்சுட்டு போனான். அவன் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு எழுத வேண்டிய வேலையே கிடையாது.
ம்.
ஏன் எழுதி வைக்கணும்? அவனோட போயிருக்கலாம்ல, எழுதி எதுக்கு வச்சுக்கிறான்? எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். யார் தெரிஞ்சுக்கணும்? எவன் இந்த பாதையில போடுறான் அவன் தெரிஞ்சுக்கணும்னு எழுதி வச்சான். ஆனா அதை தெரிஞ்சவன் நாலு பேர் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது அது தொழிலா மாறி போச்சு அது. அதனால ஞானிகள் பண்ணது உத்தமமான விஷயம். ஏன்னா மேதைகள் அவங்கெல்லாம் நம்மள மாதிரி மூடருங்க கிடையாது ஞானிகள்.
ம். கண்டிப்பா சாமி.
அதனால க சரியா இந்த உலகத்தை அறிஞ்சு எழுதுனாங்க.
ம். இது சுவாமி விவேகானந்தர் பற்றி வந்து இறப்பு வந்து எல்லாரும் பலவிதமா பேசுறாங்க. உங்களுடைய கருத்து என்னங்க சாமி?
மகான் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். இப்ப அவருக்கு வந்து முப்பத்தொன்பது வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
இயேசுநாதருக்கு எத்தனை வயசுல முடிஞ்சது?
தெரியலைங்களே.
முப்பத்தி மூணு வயசுல முடிஞ்சு போச்சு.
ஆ.
அப்படித்தானே சாமி? அவ்வளவு பெரிய மகான் ஏன் முப்பத்தி மூணு வயசுல சாகணும்? மகானுடைய வேலையை என்ன தெரியுமா? அவன் எப்படி சாகறான்றதுல அவன் எதை சொல்ல வந்தான் அதை உலகத்துக்கு சொல்லிட்டேன்னா போயிடணும், அதான் அவன் வேலை.
ம்.
ஏன்னா அத்தனை மகானும் சிவத்திலிருந்து உதிக்கப்பட்டவன். அவனுடைய வேலையை இங்க செய்துட்டான்னா திருப்பி அந்த சிவத்தோட போய் இணையணும். இதுதான் மகானுடைய வேலை. அவன் எப்ப சாவறான் எப்படி சாவறான் இல்லை. வள்ளலார் நினைச்சிருந்தா ஒரு ஆயிரம் வருஷம் உட்காந்துருக்கலாமே, ஏன் ஐம்பத்தி ரெண்டு வயசுல போயிடணும்?
ம்.
அவங்க அவங்க அந்த மகான்கள் வந்து அந்தந்த காலகட்டத்தில் என்ன சொல்லணும் என்ன செய்யணுமோ செய்துட்டு போயிடணும். அதான் மகானுக்கு வேலை. அவங்களுக்கு வயசே கிடையாது. மனுஷனுக்கு தான் வயசு, மகானுக்கு வயசு கிடையாதுமா.
ம்.
இப்போ வயசுன்னு எதை வச்சு சொல்றீங்க நீங்க? உடலை வச்சு சொல்றீங்களா உயிரை வச்சு சொல்றீங்களா?
அ ஆமா. உ- உடலை வச்சு.
அப்ப இந்த உடல் மண்ணுக்கு தானே போக போகுது, இதுல என்ன வயசுக்குது?
ஆ.
மகான்கள் உடலை பத்தி யோசிக்கிறது இல்லை, அவங்க உயிரை பத்தி யோசிப்பாங்க. அதனால அவங்களுக்கு வயசே கிடையாது. சொல்லுங்க.
ஆ, பெரும் ஆன்மீகம் நாட்டும் இறை நம்பிக்கையும் கொண்ட நம் நாட்டு மக்களிடம் உண்மையான இறை வழிபாடு எதுவென்று தெரியாமல் இருக்கும்போது நம்ம வந்து அஹ், எ- சாமியுடைய நோக்கம் என்ன சாமி?
நம்மளுடைய நாட்டில் மட்டும் இல்லைம்மா, உலக நாட்டில் எந்த நாட்டிலையா சாமி கும்பிடாத ஒருத்தங்கிறானா?
ஆ
கடவுள் வழிபாடு பண்ணாத ஒரு மனிதன் இருக்கிறானா உலகத்துல? சொல்லுங்க.
விதண்டாவாதமா இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
விதண்டாவாதமா கூட இருக்க முடியாதுமா, எவனுமே இருக்க முடியாது.
ஆ
எந்த விதண்டாவாதம் கடவுள் இல்லைன்னுட்டு அவங்க தானே விதண்டாவாதி.
அவங்களுக்கு எதுவும் நடக்கலைன்னும் போது அது விதண்டாவாதமா பேசுறாங்க.
நடக்குது நடக்கல. விதண்டாவாதி யார்? கடவுள் மறுப்பாளன் விதண்டாவாதி.
ஆ
ஆனா அவங்க தாத்தா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க ஆயா சிலையை கும்பிட்டுன்னுக்கிறானே, அவங்க தலைவர் சிலையை கும்பிட்டுங்கிறானே, கடவுளாக்கி தானே கும்பிட்டுன்னுக்கிறான் இல்ல?
ம் ம்
அதனால கடவுளை வழிபடாத ஒரு மனித இனமே கிடையாது உலகத்துல. வேற வேற முறையில வழிபடுவான்.
ம்
ஒவ்வொரு மதங்கள், ஒவ்வொரு மனுஷன் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுவான். ஆனா வழிபடாத மனிதன் உலகத்துல இல்லைம்மா. ஆனால் கடவுளை தேடி வழிபடல, அவன்
ம் ஆ
மதத்தை தேடி வழிபடுறான்
உண்மை.
இல்லையா?
ஆமாம் சார்.
உருவத்தை தேடி வழிபடுறான், தன்னை தேடி வழிபடலை.
ம்
தன்னை தேடி வழிபட்டால் கடவுளை தேடி வழிபடுவான். உருவத்தை தேடியோ உலகத்தை தேடியோ பணத்தை தேடியோ புகழை தேடியோ வழிபட்டால் கடவுள் வழிபாடு கிடையாது. ஆனால் அது ஒரு பக்தி வழிபாடு. அது எல்லா மதத்திலையும் இருக்குது.
ம்
இப்போ ஒரு ஒரு விஷயம் சொல்றேன், இதெல்லாம் வந்து மனிதன்கள் வந்து சிந்திக்க வேண்டிய விஷயங்கள்.
ம்
எந்த ஒரு மதமா இருந்தாலும் உண்மையான மனநிலையோட வழிபட்டான்னா அவனுக்கு ஒரு சக்தி உண்டு.
ம்
அது கிறிஸ்துவ மதமா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், இல்ல குரானா இருக்கட்டும், முஸ்லீம் மதமா இருக்கட்டும், இந்து மதமா, எல்லாத்திலையும் மகான்கள் உண்டு. எல்லா மதத்திலும் குறைபாடுகள் உண்டு. எதுவும் உத்தமமான மதம் உலகத்துல கிடையாது. எல்லா அயோக்கிய மதம் எதுவும் கிடையாது. எல்லா மதத்திலும் நன்மைகள் உண்டு, எல்லா மதத்திலும் தீமைகள் உண்டு. எல்லா மதத்திலும் நல்ல குணம் உண்டு, எல்லா மதத்திலும் தீய குணம் உண்டுமா. இதான் உலகம்.
கண்டிப்பாக சார்.
சொல்லுமா.
இப்போ நம்ம கலாச்சார பூமியா இருக்கும்போது நடுவில் எப்படி சாமி இந்த மூட நம்பிக்கைன்னு ஒன்று வந்துச்சு?
மூட நம்பிக்கைன்றது உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்குதுமா.
ஆ
மூட நம்பிக்கைன்றது இன்னைக்கு ஒன்று ஒரு நாட்டில் இருக்குதுன்னு நினச்சது, உலகம் முழுவதும் மூட நம்பிக்கை இருக்குது இல்லையா?
ம் ம்
இப்போ மசூதிக்கு போய் வழிபடுறாங்க, அது கடவுள் தொழுகை இல்லையா?
ம் ம்
அது சரியான வழி. அதே நேரத்தில் ஒரு குழி வெட்டிடுவாங்க, இந்த பந்தம் எடுத்து அடிச்சுப்பாங்க முஸ்லீமுங்க, உடம்பெல்லாம் ரத்தம் வரும்.
ம்
இல்லை பார்த்துக்கல, மோகரம் என்று செய்வாங்கம்மா.
ம். இல்லை சாமி, பார்த்ததில்ல. ஆ ஆ ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
எல்லாம் பார்க்காத எங்கம்மா கேள்வி கேட்கறது, அது மூட நம்பிக்கை.
ஆ.
இந்து மதத்தில் கடவுளை போய் வழிபடுறான், கடவுளை வழிபடுறான், நல்ல ஒரு விஷயம், பக்தி. அதே நேரத்தில் நெருப்புல இறங்குறான், மூட நம்பிக்கை.
ம்.
சர்ச்சில் கோயிலில் போயிடறான், சர்ச்சில் போகிறான், ப்ரேயர் பண்ணுறான், நல்ல விஷயம்தான். ஓலை எடுத்துக்கணும் ஊர் ஃபுல்லாக சுற்றின்னு வரான், மூட நம்பிக்கை.
ம்.
இப்படி ஒவ்வொரு மதத்திலையும் மூட நம்பிக்கை இருக்குது. உலகத்தில் இருக்கிற மதத்துலலாம் ஒவ்வொரு மதத்தில் அறிவு போர்ந்த சார்ந்த ஒரு இது எல்லா மதத்திலையும் இருக்குது.
ம். ம். ம்.
இல்லை இந்த மதம் சிறந்தது, அந்த மதம் சிறந்தது, அந்த மதம் சிறந்தது, எந்த மதமும் இல்லை. எல்லா மதமும் கடவுளை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மதம். ஆனால் மனுஷன் அதை நோக்கி பயணம் பண்ணலை, இவன் மதம் ஏறி போய் திஞ்சின்னு இருக்கிறான். எல்லா மதத்திலையும் அப்படிப்பட்டவங்கிறான், எல்லா மதத்திலையும் புனிதமானவனும் இருக்கிறான்.
ம்.
அதனால மூட நம்பிக்கைன்றது ஒரு மதத்தில் இல்லை, உலக மதத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது. மூட நான் அறிவுபூர்வமான இதை உலக மதத்தில் எல்லாத்துலேயுமே இருக்குது.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.